ஹலோ மக்களே வெல்கம் பேக் டு அவர் சேனல் இனிதே தொடங்கிய ஜூலை மாதம் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன் குற்றாலம் பத்தின டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா அப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நாங்கள் போடுற வீடியோ மூலயமா ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும் அண்ட் தென் இந்த டைம் ஒரு நல்ல ட்ரிப் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு குற்றாலம் ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட்னே சொல்லுவேன் டுடேஸ் இன்ஃபர்மேஷன் அபவுட் ஆல்ஃபால்ஸ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம மைண்ட் ஃபால்ஸ் இன்னைக்கு டேட்டில் ஃபால்ஸ் தாங்க இருக்கு குளிக்க அனுமதி வழக்கம் போல மக்களும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி குளிச்சிட்ருக்காங்க இருக்காங்க கூட்டம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கு வாட்டர் முன்னே இருந்ததை விட ஒரு படி கூடி இருக்கு வாங்க அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம் இப்ப நாம வந்திருக்க பிளேஸ் குற்றாலம் ஃபால்ஸ் மக்களை டியூஸ்டே மார்னிங் சூப்பரா இருக்கு இன்னைக்கு டேட்ல குளிக்க அனுமதி வாட்டர் நல்ல கண்டிஷன் தான் கொஞ்சம் இருக்கு நீங்க குற்றாலத்துல இருக்க ஃபால்ஸை விசிட் பண்ணிருக்கீங்களா அப்படி விசிட் பண்ணிருந்தீங்கன்னா உங்க எக்ஸ்பீரியன்ஸை எங்க கூட ஷேர் பண்ணுங்க ஒருவேளை விசிட் பண்ணலன்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸை பார்க்கறதுக்கு போகலாம் இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம புளி அறிவிக்கதா மக்களே இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓபன்ல தான் இருக்கு குளிக்க அனுமதி டே பை டே மக்கள் கூட்டம் அதிகமாகிட்டே போகுது பட் அன்பார்ச்சுனேட்லி வாட்டர் ஃபுளோ தான் டக்குன்னு குறைஞ்சிருச்சு முன்னிருந்த அளவுக்கு இல்லை வாங்க நாம இப்போ நெக்ஸ்ட் ஃபால்ஸை பார்க்க போகலாம் இப்ப நம்ம வந்திருக்க இடம் குற்றாலம் ஓல்ட் ஃபால்ஸ் இன்னைக்கு அப்டேட் என்ன அப்படின்னா ஃபால்ஸ்ல வாட்டர் ஃபுளோ குறைஞ்சிருச்சுங்க மக்கள் கூட்டம் அதிகமா தான் இருக்கு கிளைமேட் வெயில் தான் சோ குற்றாலம் வரலாம்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கோம்னு நினைக்கிறேன் இப்போவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க ஆல் சேஃப் அண்ட் எக்ஸைட்டிங் ஜேர்னி உங்க ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லா என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸ் குற்றாலம் ரூம்ஸ் டாட் காம்ல புக் பண்ணுங்க உங்க டிராவல் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும் டைரெக்ட் கால் பண்ணா ஸ்கிரீன்ல தர நம்பரை யூஸ் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிடுங்க நன்றி நண்பர்களே